இங்க ஆனந்துக்கும் நந்திதாவுக்கும் கல்யாணம் ஆகி முடியுது. அதுக்கப்புறம் மாலை மாத்திர ஒரு சடங்கு நடக்குது. அப்ப நந்திதா ஆனந்தோட அண்ணன் வந்து பின்னாடில இருந்து தூக்குறான். உடனே நந்திதாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே அவன் இறக்கி விட்டுறான். அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீட்டுல செய்யற சடங்கெல்லாம் முடிச்சிட்டு நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தனித்தனியா இருக்க சொல்றாங்க. இப்ப நந்திதா அவ தங்கச்சியோட தனியா போய் படுத்துக்கிறா. இப்ப அடுத்த நாள் நந்திதாவோட தங்கச்சி அவ வீட்டுக்கு கிளம்பி போறா. அதுக்கப்புறம் நந்திதா ஆனந்தோட அண்ணன் கிட்ட பேச போறா. ஆனா ஆனந்தோட அண்ணன் வந்து அவகிட்ட தொட்டு தொட்டு பேசுறான். அவளுக்கு ஒரு மாதிரி இருக்காங்க, இருந்து அவாய்ட் பண்ணிட்டு போலான்னு போறா. அதே நேரத்துல ஆனந்தோட அம்மா கத்திட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க நகையை காணும்னு சொல்றாங்க. வீடு ஃபுல்லா தேடுறாங்க. அப்ப வீட்டுல ரொம்ப நாளா வேலை செய்யற ஒரு அம்மாவோட பேக்ல இருந்து அந்த நகையை எடுக்கிறாங்க. உடனே அந்த அம்மாவை வேலையை விட்டு அமிச்சிடுறாங்க. ஈவினிங் ஆனந்தோட அம்மா வந்து நந்திதா கிட்ட ஒரு புடவை கொடுத்து ரெடி ஆயிருமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் ஆபீஸ்ல இருந்து வரான். அவங்க கிட்ட இன்னைக்கு பத்தரை மணிக்குள்ள நல்ல நேரம், அதுக்குள்ள ஒன்னா சேர்ந்துருங்கன்னு சொல்றாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல நந்திதாவையும் ஆனந்தையும் அனுப்புறாங்க. அப்ப நந்திதா ஆனந்த் கிட்ட இருந்து விலகி விலகி போறா. இதெல்லாம் இப்ப வேணாம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேக்குறா. ஆனந்தும் சரி சரின்னு சொல்றான். பத்தரை மணி ஆறு வரையும் பாக்குறான். அதுக்கப்புறம் நந்திதாவோட விருப்பமே இல்லாம அவ கூட ஒன்னா இருக்கா. அதுக்கப்புறம் நந்திதா அழுதுகிட்டே படுத்துக்கிறா. இப்ப காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நந்திதாவோட மாமியார் கதவை தட்டி நந்திதாவுக்கு நிறைய வேலை சொல்றாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்யறா. அப்ப தரையை தொடச்சிட்டு இருக்கா. அதே நேரத்துல ஆனந்தோட தங்கச்சி அங்க வரா. அண்ணி உங்க ட்ரெஸ் எல்லாம் என்ன ஒரே ரத்தமா இருக்குன்னு கேக்குறா. அதை பார்த்ததும் நந்திதா மயக்கம் போட்டு விழுந்துடுறா.